om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னை தேடி தேடி நான் வரக்கூடிய ஒவ்வொரு சமயமும் நீ என்னை அலட்சியப்படுத்தி கடந்து போவதால் தான் நான் உனக்கு கொடுக்க வந்த நல்ல விஷயங்களையெல்லாம் தவற விட்டுட்டு இப்போது கஷ்டத்தில் தவித்து கொண்டிருக்கிறாய். இப்போதாவது நான் சொல்வதை கேட்க வந்து விட்டாய் தானே? எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்போ பார்த்தாலும் உன்னை குறை சொல்லி அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிட்டதா நினைக்கிற மனிதர்கள் எல்லாம் கூடிய சீக்கிரமே இந்த ஊருக்கே பகையாளி ஆகத்தான் போகிறார்கள். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன்னுடைய நல்ல குணமும் நல்ல மனசும் எனக்கு தெரியும். ஆனால் அதை புரிஞ்சுக்காதவங்க உன்னை பற்றி பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, வேணும்னே உன்னை பற்றி புறம் பேசி பொய்யாய் திரிபவர்களை நான் என்னவென்று சொல்வது? நீ என்னதான் சரி சரி நீ எல்லாத்துக்கிட்டையும் சமாளித்து உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவர்கள் உன்னை காயப்படுத்தாம கஷ்டப்படுத்தாம விடுவதில்லை என்பதை பார்க்கும்போது எனக்கே மனசு வேதனையாக தான் இருக்கு. எப்போது முடிவுகளை நீயே உன் வாழ்க்கையில் எடுக்க ஆரம்பிச்சியோ அப்போதே நிறைய பேர் உன்னை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீ புத்திசாலியாக திறமைசாலியாக உன் வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு தேவையான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சதால அதை பார்க்க முடியாமல் பொறுக்க முடியாமல் அவர்கள் உன்னுடன் போட்டியோடும் பொறாமை குணத்தோடும் இருக்கிறார்கள் தானே. யார் எப்படி வேணாலும் இருந்துக்கட்டும், ஆனால் உன் வாழ்க்கையில நீ எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கான விளைவுகளை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆளாக நீ இருந்துவிடு. நீ நிதானத்தோடு முடிவெடுத்தா அது நிச்சயம் உனக்கு நல்லதாகத்தானே இருக்கும். பிறகு ஏன் நீ வருத்தப்படணும்? எந்த ஒரு மௌனத்திற்கு பின்பும் நிச்சயமா நிறைய சப்தங்கள் புதைந்துதான் இருக்கும் என்பதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. ஒருத்தர் வாழ்க்கையில அமைதியா இருக்காங்கன்னா அவங்க அப்படியே இருந்திருக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் பல சங்கடங்களை சந்திச்சு சமாளிச்சு கஷ்டப்பட்டு போராடி சண்டை போட்டு வம்பு செஞ்சு வீண் விவாதம் செஞ்சு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சு சிக்கல்களை தவிச்சு எல்லாத்தையும் சந்திச்ச பிறகுதான் இனிமே மௌனமா இருந்துடலான்ற ஒரு முடிவுக்கே வந்திருப்பாங்க. இப்படிதான் பல மனிதர்கள் தங்களுடைய அனுபவத்தின் மூலமாக வாழ்க்கையை மௌனமாய் வாழ ஆரம்பித்துள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீயும் முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தோடும் பொறுமையோடும் உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இங்கு சப்தங்கள் எல்லாம் நிரந்தர சந்தோஷத்தை தருவதில்லை என் செல்லமே. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருந்தா எல்லா விஷயத்திலும் நீ நினைச்சது போல சாதிக்க முடியும். நீ நீயாகவே இருப்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? யாரோ உன்னை குறை சொன்னா நீ ஏன் அதுக்காக கலங்க வேண்டும்? இங்க இருக்கும் நல்லவர்கள் எல்லாரும் யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. குறை சொல்றவங்க யாரும் நல்லவர்களாக இருக்கவும் மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எந்த நல்ல மனுஷனும் யாரையாவது குறை சொல்லி குற்றம் சொல்லி அவங்கள குத்தி காட்டி பேசி அவங்க மனசு காயப்படும்படி நடந்து கொள்ள மாட்டார்கள். நீ யாரை நம்பினாலும் அவர்கள் நல்லவர்களா சரியானவர்களா என்பதை யோசித்து பார்த்து புரிந்து நடந்து கொள். நல்லவங்களை நம்பி ஏமாந்தவங்க இங்க யாரும் கிடையாது. ஆனால் நல்ல மனிதர்களை நம்பாமல் ஏமாந்து போனவர்களும் இங்கு நிறைய பேர் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை கேட்ட மாதிரி உன்னை சுற்றி இருக்க மனிதர்களில் யார் உனக்கு நல்லது நினைக்கிறவங்க, யாரு கெடுதல் செய்கிறவங்கன்னு புரிந்து நடந்து கொள்ளேன் செல்லமே.
தற்பெருமை யாரிடம் இல்லையோ அப்போதே அவர்கள் கௌரவம் உயரும்படி அவர்களுக்கான வாழ்க்கையில நான் உயர்வை கொடுப்பேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் மன அழுத்தங்களையும் மனபாரங்களையும் உனக்குள்ள வச்சுக்காம தைரியமா துணிவா எதையும் எதிர்கொள்ள தயாரான ஆளாக நீ இரு. தனிமையை தேடி போக வேண்டாம் என் செல்வமே. அதற்கு பதிலாக உனக்கு பிடிச்சவங்க கூட மனசு விட்டு பேசு. அப்படி இல்லைன்னா உன் மனசுக்கு பிடிச்ச காரியமும் செயல்களையும் எதையாவது நீ செய்தாலே அது உன் மன அழுத்தத்தையும் பாரத்தையும் போக்கி உன் வாழ்வில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும். எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ அங்கேதான் உன் வாழ்க்கைக்கான பாடம் தொடங்குது. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு உன் மனசுக்கு பிடிக்காத விஷயத்தையும் உன்னை காயப்படுத்தக்கூடிய விஷயத்தையும் செய்யும் மனிதர்களிடம் நீ தூரமாகவே இருந்து விடலாம் தானே. கண் பார்வை நன்றாக இருக்கும் போதே கடவுளுக்குரிய விளக்கை ஏற்றிவிட வேண்டும். மனசுல வலிமை இருக்கும் போதும் உடல்ல தைரியம் இருக்கும் போதும் வளமையையும் செழுமையையும் சேர்த்து வச்சிடணும். மூச்சு இருக்கும் போதே உன்னை பெத்தவங்களுக்கும் உன் குடும்பத்துக்கும் நீ செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்துவிட வேண்டுமே தவிர வயசான பிறகு என்னால் எதுவும் செய்ய முடியலையே நினச்சி வருத்தப்பட்டு வாழ்நாளை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே வாழக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நேரங்காலம் எப்படி இருக்கோ, சூழ்நிலை சந்தர்ப்பம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ற மாதிரி உன்னுடைய செயல்களை செய்துவிடு. மற்றவங்க கூடைய நிறை குறைகளை ஆராய்ந்து தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை நான் யாருக்கும் வழங்கவில்லை என் செல்வமே. உன்னை பற்றி யாரு நிறை குறைகளை சொன்னாலும் நீ பெருசாக எடுத்துக்க வேணாம். அதே நேரத்தில் நீயும் அடுத்தவங்க வீட்லையும் அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் என்ன நடக்குதுன்னு அதை பற்றி சொல்லக்கூடிய விமர்சனம் செய்யக்கூடிய ஆளாக இருக்கவும் வேண்டாம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பலமும் பலவீனமும் இருக்கு. உன்னுடைய பலகீனம் என்பது உன் வெற்றியின் தலையெழுத்தை தவறாக எழுதி வைத்திடும். பலவீனமே இல்லாத பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஆளாக இருப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கேற்றபடி உனக்கான வேலைகளை செய்ய ஆரம்பி. யாருக்கிட்ட யார் ஜெயிக்கிறாங்கன்றது இங்க முக்கியம் இல்லை. யார் மூலமாக யாருக்கு சந்தோஷம் கிடைக்கிறது, யார் யாரை மகிழ்விக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான அன்பின் பாசம். உன்னால முடிஞ்சா யாருக்கும் நல்லது செய்றியோ இல்லையோ கெடுதல் செய்யாத ஆளாக இருந்துவிடு. மற்றவங்களை நீ ஜெயிக்கிறங்கிறத விட முக்கியம் மற்றவர்களுக்கு நீ பயனுள்ள ஆளாக உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் கொண்ட ஆளாக இருக்கணும் என்பது. எல்லாவற்றையும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை உனக்குள் வளர்த்துக்கொள் என் செல்வமே. அடுத்த நொடி என்பது உன் கைக்குள் இல்லைதானே. உண்மையிலேயே வாழ்க்கையில தோத்தவங்க இந்த உலகத்துல ரெண்டே பேர் தான். ஒருத்தர் யார் சொன்னாலும் கேட்காம தனக்கு எல்லாம் தெரியும், தான் செய்யறது தான் சரின்னு ஆடினவங்க வாழ்க்கையில தோத்து போவாங்க. இன்னொருத்தர் யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் தோற்றுத்தான் போவார்கள். யார் சொல்வதை எப்போது கேட்க வேண்டும், யார் சொல்வதை எப்போது செயல்படுத்த வேண்டும் என தெரிந்து வாழ்க்கையை தெளிவாய் புரிந்து கொள்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என் செல்வமே.
எல்லாத்துலேயும் நான் சரியாக இருக்கேன், நியாயமாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன்னா சங்கடங்கள் உனக்கு வரதான் செய்யும். அதுக்காக நேர்மையாக வாழக்கூடாது என்பது இல்லை என் செல்வமே. நரி போல தந்திரம் செய்பவர்களும் மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பவர்களும் இப்போது சந்தோஷமாய் இருப்பது போல இருந்தாலும் கூடிய விரைவில் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை என்னிடமிருந்து பெற்றே தீர்வார்கள். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை அழகாக்கணும், அற்புதமான சந்தோஷத்தை உனக்கு தரணும்னு தான் நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீயோ உன் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் சலிப்போடும் வெறுப்போடும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்ள துணிவில்லாமல் ஏன் மனக்கவலையோடு வாழ்கிறாய்? பணங்கிறது ஒரு பசை போலதான். அந்த பணம் எனும் பசை இருக்கும் மனிதர்களும் எல்லாரிடமும் போய் ஒட்டிக்குவாங்க. ஆனால் பணம் யார்கிட்ட இல்லையோ அவரை போக்கி உறவுகள் கூட போக மாட்டார்கள் தானே. இங்கே இருக்க எல்லாருமே பிறக்கும் போதும் சரி வாழும் போதும் சரி நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவரவர்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பம் மாறும்போது கஷ்டமும் பிரச்சனைகளும் கவலைகளும் வரும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாம தானே தவறான வழியில் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். சில பேர்கிட்ட பேசினா நல்லா பேசுவாங்க. ஆனால் தான் சொல்கிறது தான் எல்லாரும் சரின்னு சொல்லணும், தலையாட்டணும்னு எதிர்பார்ப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் நீ பதில் ஏதும் பேசிவிட்டால் உன் மனதை காயப்படுத்தாமல் விட்டுவிட மாட்டார்கள் தானே. அப்படி பேசினா மனம் காயப்படுவோம் என்கிற பயத்தினாலேயே இங்கு நிறைய பேர் பல பேர்கிட்ட மௌனத்தையே பதிலாக கொடுத்து விட்டு சும்மா இருக்காங்க. நீயும் அதுபோல உன் வார்த்தைகளுக்கு எங்கு மதிப்பிருக்கிறதோ அங்கு பேசினால் போதும். உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடமும் உன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்காத மனிதர்களிடமும் நீ அமைதியையே பதிலாக கொடுத்து விடு என் செல்வமே. இங்கு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் படைச்சிருக்கேன். உனக்கானதும் நிச்சயமாக உன் விருப்பப்படி உன் வாழ்வில் கிடைத்தே தீரும். அதற்கான முயற்சிகளையும் உழைப்பையும் செயலையும் மட்டும் நீ சரியாக செய்தால் போதும். om muruga.